Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் பாரம்பரியமாக நடைபெறும் காளிக்கட்டு திருவிழா, வீதி வீதியாக வலம் வரும் நடன காளிகளுக்கு நேர்த்திக்கடன் செய்யும் ஊர் மக்கள். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே மணக்கால் அய்யம்பேட்டை பகுதியில் பாரம்பரியமாக ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்தில் காளிக்கட்டு திருவிழா நடைபெறுவது வழக்கம். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரால் கொண்டாடப்படும் இந்த காளிக்கட்டு திருவிழா ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் நடைபெறுவது வழக்கம். ஆடி மாதத்தில் வரும் முதல் செவ்வாய் நாகப்பட்டினம் மாவட்டம் புத்தகரம் பகுதியிலும், இரண்டாவது செவ்வாய் நன்னிலம் அருகே உள்ள மாப்பிள்ளைக்குப்பம் பகுதியிலும், மூன்றாவது செவ்வாய் மணக்கால் அய்யம்பேட்டை பகுதியிலும், நான்காவது செவ்வாய் திருவாரூர் அருகே உள்ள காட்டூர் பகுதியிலும் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த வாரம் மணக்கால் அய்யம்பேட்டை பகுதியில் நடைபெறுகிறது. இந்த விழாவில் கீழத்தெரு மற்றும் மேலத்தெரு ஆகிய பகுதிகளில் இருந்து பச்சைக்காளி, பவளக்காளி என இரண்டு தேவியர்கள் நகர்வலம் வந்து அருள்பாலிக்கின்றார்கள். இந்த விழாவில் பக்தர்கள் திருமண தடை நீங்கவும், வீடு கட்டுவதற்கும், தொழில் மற்றும் குடும்ப நலன் கருதி வேண்டுதல்களை நிறைவேற்றிய நடனக்காளிகளுக்கு புத்தாடை வழங்கி மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்கின்றனர். பச்சைக்காளி, பவளக்காளி ஆகிய இரண்டு தேவியரும் குறிப்பிட்ட நாளில் வெவ்வேறு பகுதியிலிருந்து வந்து ஒன்று சேர்ந்து நடனமாடுவது தனிச்சிறப்பு. இந்த திருவிழாவிற்காக வெளிநாட்டில் மற்றும் வெளியூரில் வசிக்கும் இப்பகுதி மக்கள் வந்திருந்து வழிபாடு செய்கின்றனர். மேலும் ஜாதி மதம் பாராமல் அனைவரும் சேர்ந்து திருவிழாவை கொண்டாடுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது என பேட்டியை காண்போம். திரு செந்தில் அவர்கள், மணக்கால் அய்யம்பேட்டை கிராமம்.
இதுக்கு முன்னோர்கள் வைத்த பேர் வந்து திருப்பெருவேலூர். இந்த ஊர் பெயர் வந்து 18 குளம், 18 குளம், 18 கோயில் உள்ள ஆலயம் இது. அந்த ஆலயத்தில் வந்து முதல் செவ்வாய் ஆடி மாதம் முதல் செவ்வாய் வந்து மாப்பிளக்குப்பமும், ரெண்டாவது செவ்வாய் புத்தாரமும், மூணாவது செவ்வாய் மணக்கால் அய்யம்பேட்டை இல்லை இந்த காளியம்மன் கிளம்புது, நாலாவது காட்டூர். இந்த காளியம்மனை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இந்த ஊரில் பாய்ப்பறி அலசி மாவிளக்கு ஏந்தி புடவை சாத்தி மாலை அணிவித்து ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா அளவுக்கு செலவு பண்ணுற அளவுக்கு இந்த அம்பாள் இரு தேவிகள் திருநடன காட்சிகளை காண வர்றாங்க எல்லாரும். இந்த சுற்றுப்பட்ட பகுதியை பார்த்திங்கன்னா மணக்கால், ஐயம்பேட்டை, புலவநல்லூர், கீரங்குடி, தீபங்குடி, செம்மங்குடி, கொத்தங்குடி, அரசனங்காடு, எட்டியலூர், வடகண்டம், திருக்கண்ணமங்கை, குச்சிப்பாளையம் இந்த பகுதியை உள்ளடக்கிய இந்த கோயில் செவ்வாய்க்கிழமை திங்கட்கிழமை இரவு துர்க்கையம்மன் வீதி உலா துஷ்ட தேவதையை விரட்டுவதாக ஐதீகம். திங்கட்கிழமை இரவு வந்து திங்கட்கிழமை இரவு வீடு கோயிலுக்கு வந்துடும். செவ்வாய்க்கிழமை காலையில் இரு தேவிகள் நடனம்ன்ட்டு சொல்லுவாங்க. இந்த முத்துமகா காளியம்மன் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு, மேலத்தெருன்னு சொல்லுவாங்க. கீழே தெரு தெரு செல்லம்மா காளியம்மன். இரண்டு தேவிகளும் இணைந்து திருநடன செவ்வாய் டு வெள்ளின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆகிடுது. ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து மாவிளக்கு ஏந்தி அந்த வழிபடுறது மிகவும் விசேஷமானது. குழந்தை பாக்கியம், அதேமாரி திருமண தடை, வீடு கட்டாதவங்களுக்கு வீடு கட்டுறது என்னென்னா அருள் பாலிக்குது. வீட்டு வாசலில் வந்து புடவை சாத்துறாங்க, மாவிளக்கு போடுறாங்க, மாலை அணிவிக்கிறாங்க. அதேமாரி ஒரு ஒரு வீட்லேயும் சிறப்பாக தீபாராதனை செய்து இந்த திருநடன காட்சிக்கு பல பேர் ஒரு 1000 புடவை வரும், 1000 மாவிளக்கு, கிட்டத்தட்ட 1000 மாவிளக்கு மேலே தான் போகும். 4 நாள் மிகவும் சிறப்பாக நடக்கிறது மணக்கால் ஐயம்பேட்டையில் திருநடன திருவிழாங்கிறது, காளியம்மன் திருவிழாங்கிறது இந்த ஊரை பொறுத்தளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது.